வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று அந்த தாய் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகர் Rajinikanth அவர்கள் ஒரு கருத்து சொன்னார். திமுகவில் வந்து பழைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இவர்களை சமாளிப்பது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னார். இது பெரும்பாலும் திமுகவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும், வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு யதார்த்தமாக அவர் பேசுகிறதா எல்லாரும் நினச்சாங்க. இது பெருசாக இந்த அளவுக்கு ஆகும்னு நினைக்கல. சரி, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்குறீங்களா? உடனே அதற்கு பதில் சொன்ன துரைமுருகன், பல்லு போன கிழவன் கிள வயசானவங்க, அவர் சொன்னது கிழவன், வயசானவங்க எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நடிகர் வந்து மேக்கப்லாம் போட்டு நடிக்கிறாங்க, இளைய தலைமுறைக்கு வழி விடணும் அப்படிங்கிறார். அப்போ பார்க்குறவங்களுக்கு ஓ, அப்போ நேற்று பேசுனதில் வந்து மய மனம் காயப்பட்டிருக்கிறார் துரைமுருகன் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் வெளியில் ரஜினியை பற்றி நீங்கள் என்ன மற்ற விஷயம் சொல்லலாம், பட் ஆனால் ஒருத்தருடைய மண் மனதை வந்து புண்படுத்தி அப்படி பேசக்கூடியவர் இல்லை அவர். முதல்ல இதை வந்து உள்நோக்கத்தோடு அவர் பேசியிருப்பார் நம்ம நினைக்கல. மக்கள் யாருமே நினைக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் அரசியலுக்கு வரேன்ட்டு வரல, அதில் வேணால் மக்களுக்கு அவர் என்னங்க இப்படிலாம் பண்ணிட்டாருன்னு கோபம் இருக்கலாம் ஒழிய Rajinikanth வந்து மோசமானவர், இந்த மாதிரிலாம் உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுவார்னு யாரும் நினைக்க, நல்ல மனுஷங்க அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கியிருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ இந்த மாதிரியான ஒரு பேச்சு இது வந்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம்ங்கிறதான் திமுகலே சொல்கிறாங்க. எதுக்குங்க துரைமுருகன் ஏன் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு. ஏன்னா பல்போன கிழவர் எல்லாம் வந்து நடிக்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட் இருக்குது, நடிக்கிறாரு. இன்றைக்கும் ஒரு வீட்டில் மார்க்கெட் இருக்குது, இன்னும் மூணு படம் நடிச்சிட்டு இருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது உதயநிதி அவர்கள் இன்னைக்கு பொறியாளர்கள் கூட்டத்தில் பேசின உதயநிதி அவர்கள் நேற்று ரஜினி பேசினதுக்கு ரொம்ப பாராட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வந்து இளைய தலைமுறை நிறைய பேர் வந்து பதவிக்காக காத்திருக்காங்க, அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உதயநிதி அவர்கள் சொல்கிறார். அப்போ ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது திமுகவில் இன்றைக்கும் அசைக்க முடியாத ஒரு மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பொன்முடி அவர்கள் இருக்கார், ஐ பெரியசாமி அவர்கள் இருக்கார், நேரு அவர்கள் இருக்கார், டிஆர் பாலு இருக்கார், சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவர்களுக்கெல்லாம் இவங்க பசங்க இன்றைக்கும் அவங்களும் வந்து திமுகவில் வந்து எம்பியாக இருக்காங்க, எம்எல்ஏ ஆகிருக்காங்க. வெளியில் பார்க்கக்கூடிய மக்களுக்கு பெரும்பாலும் என்னங்க அது பரவாயில்ல, ஸ்டாலின் ரைட்டு கஷ்டப்பட்டு வந்தாருங்கிறீங்க, மற்றவங்கெல்லாம் டக்கு டக்குன்னு எல்லாருமே ஒரு வாரிசு மாதிரி தோணுதே, அதை வச்சு தானே மற்ற கட்சியெலாம் பேசுகிறாங்க, வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி பேசிகிட்டு இருக்க நேரத்தில் எல்லாருக்கும் ஒரு திமுகலேயே நிறைய பேருக்கு வெளிப்படையாக சொன்னது என்ன, போன தேர்தல் போது ஒழுங்காக அந்த கூட்டணி இருக்கும்போது இந்த கூட்டணியை கெடுக்கிற மாதிரி ஐயா ராமதாஸ் அவர்களை வந்து கூட்டு வந்து முதலமைச்சரை பார்க்க வச்சது துரைமுருகன் அவர்கள் தான். ஏன் இப்படிலாம் பண்ணுறாரு, ஒரு கூட்டணிக்கு முயற்சி பண்ணுறாரு, விடுதலை சிறுத்தையை வெளியே அனுப்ப ட்ரை பண்ணுறாருன்னு அப்போவே பல பத்திரிகைகள் எழுதுனாங்க. அப்புறம் இன்னொன்று சில பேர் இல்லைங்க, முதலமைச்சருடைய ராஜதந்திரம், பாட்டாளி மக்கள் கட்சியை கூப்பிட்டு துரைமுருகன் கூப்பிட்டு வந்து ஏன் பேசினார்னா, மற்ற கட்சிக்கெல்லாம் நீங்கள் போனால் கூட விடுதலை சிறுத்தைகள் உங்களுக்கு கொடுக்குறத வாங்கிட்டுருங்க, இல்லாட்டினா பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே இழுத்துருவேன் அப்படிங்கிறதுக்காக முதலமைச்சர் வந்து அதை வந்து பேசினார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் முதலமைச்சரையோ ஸ்டாலின் அவர்களோ திமுகவோ கண்டிப்பாக வந்து இந்த கூட்டணியை உடைக்கிறத விரும்பலை. துரைமுருகன் அவராக தான் கூட்டு வந்திருப்பார்.
அப்படி தான் திமுகலையும் சொல்கிறாங்க. ஏன்னா முதலமைச்சராக கூட்டுற சொல்கிறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெளியில் திமுகவில் என்ன டாக்கு, துரைமுருகன் அவர்கள்ட்ட முக்கியமான துறைகள் இருக்குது, அவங்க பையனுக்கு போன தடவையே சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத போதும் வேலூரில் சீட்டு கொடுத்தாங்க, அப்படி கொடுத்து அவருக்கு வந்து ஜெயிக்கிறதுல விடுதலை சிறுத்தைகளும் துணை நின்றுச்சு. அப்படிப்பட்ட கதிரானந்துக்கு அங்கே அவ்வளோ வேணா வேற, அதாவது என்னென்னா திமுக மோடி எதிர்ப்பு, பிஜேபி மோடி எதிர்ப்பு, இதனால தான் கதிரானந்த் ஜெயிச்சாரு. வேற எந்த கேண்டிடேட் நிறுத்தினாலும் ஜெயிச்சிருப்பாங்க, அமோகமாக ஜெயிச்சிருப்பாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று Rajinikanth பேசின ஒரு வார்த்தை, அவர் வந்து திமுகவோட ஒரு ஏன்னா முதலமைச்சர் குடும்பம் எல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பார், யார்ட்டையும் சண்டை போட மாட்டார். அவர் பேசின ஒன்றை வச்சுக்கிட்டு இன்றைக்கி Rajinikanth ஐ நீங்கள் டார்கெட் பண்ணி பேசுனீங்கன்னா அது வந்து என்னென்னா நீங்கள் பேசலாம். இப்போ என்னென்னா இப்போ ஒருவேளை வந்து இது இவர் பேசுகிறது வந்து திமுக தலைமையை ரசிக்குது அப்படிங்கிற எண்ணம் உருவாகலை. ஏன்னா இவர் சொன்னது தப்புங்கிற மாதிரி udhayanithi stalin அவர்கள் சொல்கிறார். இல்லை இல்லை நேற்று ரஜினி பேசுனது ரைட்டுங்கிறார். அப்போ ரஜினி பேசுறது ரைட்டுன்னு சொல்கிற உதயநிதி கருத்து திமுக கருத்தா, இல்லை பல்லு போன கிழவங்கள்லாம் வந்து டான்ஸ் ஆடுறாங்க இளைய தலைமுறைக்கு வழி உண்ணுன்னு சொல்கிற துரைமுருகனுடைய கருத்து திமுக கருத்தான்னு கேட்டால் udhayanithi stalin அவர்கள் கருத்து தான். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன தகவல், துரைமுருகன் அவர்கள் அந்த மைன்ஸ் அது வந்து திமுகவுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. சமீபத்தில் நடந்த கனிம வள பிரச்சனை அதில் பெரிய அளவுக்கு வந்து இடி வந்து இவரை வந்து கை வைக்காமல் இருந்ததுக்கு காரணம் இவருக்கும் மேலே இருக்கவங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, பிஜேபியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கார் அவர். ஏற்கனவே வந்து இன்னொரு இன்னொரு டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமானவர், அவரும் ஒரு பிஜேபியோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. பிஜேபியில் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறதுக்கு இவருக்கு உதவி பண்ணது ஐயா ராமதாஸ் அவர்கள். அவர் தான் டெல்லியில் பேசி பண்ணாங்க. இதெல்லாம் அப்படி தானே சொல்கிறாங்க. இல்லாட்டினா செந்தில் பாலாஜியை உள்ள தூக்கி வைக்கிறவங்க ஏன் வந்து கனிம வளம் இவ்வளோ பெரிய பிரச்சனை, ஐஏஎஸ் அலுவலர்களை கூப்பிட்டு விசாரிச்சாச்சு, அங்கே இருக்கக்கூடிய அந்த இயக்குனரை கூப்பிட்டு விசாரிச்சாச்சு. ஆனால் துரைமுருகன் வீட்டுக்கு ரெய்டு வரும் வரும்பாங்க, இது வரைக்கும் வராது. அப்போ வெளியில் பார்க்கக்கூடியவங்க மணலில் ஒன்றுமே நடக்கலையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாமே ஒரு, ஏன்னாங்க நீங்கள் அரசியல்னு வந்துட்டீங்கன்னா பொது வாழ்க்கைன்னு வந்துட்டீங்கன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம பேசி தான் ஆகணும். தொடர்ந்து துரைமுருகன் அவர்களை பற்றி கட்சியில் பேசக்கூடியது பரவாயில்லப்பா. இப்போ கே என் நேரு இருக்காருன்னா அவர் மாவட்டத்தில் அவர் தான் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காரு, இறங்கி செலவு பண்ணுவார், மாநாடுன்னா பக்காவாக நடத்துவார். ஐ பெரிய சமயம் முருகன் வந்த மாநாடு பாருங்க, பக்காவாக நடத்துவார். கவர்மெண்ட் நடத்தினால் அவர் அந்த ஏரியாவில் வாக்கை கொண்டு வந்து அள்ளி போட்டுருவார். ஆனால் துரைமுருகன் அவர்கள் சமீபத்தில் எந்த மாநாடும் நடத்த மாட்டார். அவரும் அவங்க பையனுக்கு மட்டும்தான் செலவு பண்ணார், வேறு யாருக்கும் செலவு பண்ண மாட்டார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளரே பேசின பேச்செல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்படி பலவிதமான சர்ச்சைகள் தொடர்ந்து இருக்குது. என்ன ஒன்று, க கலைஞர் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர், ஓரளவுக்கு சட்டமன்ற நடவடிக்கைகள் தெரிந்தவர் அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய மனுஷன் மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் இவர் நிறைய விஷயங்களில் வந்து திமுக தலைமைக்கு சிக்கல் கொடுக்குற மாதிரி தான் நடந்திருக்காரு. ஏற்கனவே உங்கள் மகனுக்கே சீட்டு கொடுத்துருக்கூடாது, கதிரானந்துக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் பேசிய இந்த பேச்சு, ஏன்னா இப்போ வந்து முதல்வர் ரசிப்பார் அந்த பேச்சை. ஏன்னா முதல்வர் என்ன சொல்கிறாரு, அவர் முடித்த உடனே ஏங்க நீங்கள் சொன்னதை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. இன்றைக்கி திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி யா தேவையில்லாமல் யாரையும் ச பகைச்சிக்கூடாது. இப்போ தேவையில்லாமல் நீங்கள் Rajinikanth ஐ வந்து இந்த மாதிரி சொல்கிறதன் விளைவாக என்ன சாதிக்க போகிறீங்க? இப்போ இதை பார்த்து கமல் எப்படி யோசிப்பார்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இளைய தலைமுறை இளைய தலைமுறை யா எந்த இளைய தலைமுறை நடிகரை சொல்கிறீங்க? இன்னொன்றுங்க, இப்போ Rajinikanth வந்து அவர் நடிக்கிறாரு, மக்கள் பார்க்குறாங்க, படம் தோல்வி அடைவது ஜெயிக்குது, அது ஒரு பக்கம். இன்னைக்கு திமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்காக வாக்கா இல்லை துரைமுருகனுக்காக வாக்கா? வெளிப்படையாக சொல்லுங்கள். ரஜினிக்காக அந்த படம் ஓடுது உண்டா இல்லையா? ஆனால் திமுக இந்த துரைமுருகன் அவர்களையும் ரஜினி எப்படி ஒரே தொட்டில் துரைமுருகன் வைக்கிறாருன்னு நமக்கு ஒன்றும் புரியல. அந்த இடத்துல கதிரானந்தெல்லாம் வேறு யாரை போட்டாலும் ஜெயிக்குங்க திமுகவில். திமுகங்கிற கூட்டணி பலம் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் வேட்பாளர் பலம். அப்படி வேட்பாளர் பலம் கூட பெருசாக நமக்கு தெரிஞ்சாங்க, காட்பாடியில் மட்டும் இவர் ஜெயிப்பார். அப்படிப்பட்ட துரைமுருகன் இந்த மாதிரியான ஒரு வார்த்தை, அவர் பழைய ஸ்டூடெண்ட் யதார்த்தமாக சொன்ன வார்த்தையில் பல்லு போன கிழவன் அப்படின்ட்டு Rajinikanth விமர்சிக்கிறது சரியாக நமக்கு புரியல. தேவையில்லாமல் இதெல்லாம் வந்து எப்படின்னா திமுகவிலே எதிர்ப்பை சம்பாதிப்பார். இப்போ திமுகவில் வந்து இது உதயநிதி அவர்கள் இதை ஆமோதிக்கும் போது இவர் எதிர்த்தா என்ன அர்த்தம்? அது மற்ற அமைச்சர்கள்லாம் அமைதியாக இருக்கும்போது, ஏற்கனவே திமுக தலைமையில் உங்களுக்கு தெரியும் நிறையா மாநகராட்சியில் நிறையா பிரச்சனை. இன்னும் குறிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய நிறைய அடிமட்ட தொண்டர்கள் யாருமே சம்பாதிக்கலைங்கிற ஒரு பெரிய கோபம் இருக்குது. அதிமுக ஆட்சியில் சம்பாரிச்சவங்க திமுக ஆட்சியில் சம்பாதிக்கல. ஏன்னா செலவு பண்ணுறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் நலனும் முக்கியம், சொந்த நலனும் முக்கியம் இல்லையா? வெளிப்படையாக பேசுகிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக கூட்டணி பலம் அவங்கிறது அருமையாக இருந்துட்டு இருக்கும்போது அதை சீர்குலைக்கிற மாதிரி கடந்த காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது இவர் நம்ம ராமதாஸ் ஐயாவை கொண்டு வந்ததெல்லாம் துரைமுருகன் பண்ண தவறு அப்படிங்கிற மாதிரி கூட்டணி கட்சி தலைவர்களே எதிர்க்கக்கூடிய நிலைமையில இன்னும் இன்னும் சில சில நேரத்தில் அவர் அடிக்கக்கூடிய சில கமெண்ட் எல்லாம் பார்த்தா இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவரே கொஞ்சம் நெளிகிற மாதிரி இருக்குங்க. எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லக்கூடியவர் துரைமுருகன் அப்படின்னாலும் இந்த மாதிரியாக, ஏன்னா ஒரு ஏவா வேலு அவர்கள் கூப்பிட்டு தான் வராரு ஒரு நிகழ்ச்சிக்கு. அவருக்கு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு வந்து அவர் பேசுகிறாரு. அது ஒரு காமெடியான பேச்சு, அதை யாரும் பெருசால. இன்னொன்று துரைமுருகனை பற்றி அவர் பேசுகிறது கூட கொஞ்சம் உரிமை எடுத்து தான் பேசுகிறாரு. அவர் அவருடைய சீனியரை சொல்கிறாரு, அவர் ஒன்றும் தப்பாலாம் சொல்லலை. இப்படி ஒரு பதில் வந்து துரைமுருகன் சொல்வது நியாயமாக நமக்கு படலை. தொடர்ந்து இந்த பதிவு போடுறதுக்கான துரைமுருகன் மட்டும் பேசியிருந்தால் இதை பேசியிருக்க மாட்டோம். உதயநிதி அவர்கள் அதை வந்து அட்ரஸ் பண்ணுறாருல, ரஜினி பேசுனது சரி அப்படின்னு சொன்னபோது, ஏன்னா அவர் சரிங்கிறார், நீங்கள் தப்புங்கிறீங்கும் போது அப்போ என்ன ஒரு ரெண்டு பேருக்குள்ள கேப்பு? நீங்கள் தான் சொன்னீங்க உதயநிதி அல்ல அவங்க மகன் வந்தாலும் அங்கே அந்த மினிஸ்டர்லேயும் நான் இருக்கணும்னு சொன்னீங்க, சொன்னீங்களா இல்லையா? அப்படிங்கும்போது தலைமை ஒரு முடிவு எடுக்கும்போது நீங்கள் எப்படி இன்னொரு முடிவு எடுப்பீங்க? இதுதான் நம்மளோட கேள்வி. உதயநிதி அவர்களுடைய பையன் இருக்கும்போது நான் அமைச்சராக இருக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படிங்கும்போது உதயநிதி ஒரு கருத்தை ஆமோதிக்கும் போது நீங்கள் அவர் கவுண்டராக ஒரு கவுண்டர் கொடுக்கும்போது இது எந்த விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் திமுகவில்? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.